டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸ்க்ரீன்லேயே பார்த்துருப்பீங்க 11th and 12th book back and box questions. So இது படிக்கணுமா SI எக்ஸாமினேஷனுக்கு அப்படின்னு உங்கள் மனசில் ஒரு கேள்வி இருக்கும். நிச்சயமாக நீங்கள் படித்தாக வேண்டும். ஏன்னா 11th and 12th box question book back படிப்பதன் மூலமாக ஒரு 15 வினாக்கள் தேர்வில் எளிமையான முறையில் அட்டன் பண்ண முடியும். ஸோ இந்த புக்கில் என்னென்ன கண்டென்ட் கவர் ஆகிருக்கு அப்படிங்கிறத ஸ்க்ரீனில் லைவாகவே நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ புக்கு ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக வந்திருக்கு. History 11th 12th, economics 11th 12th, geography 11th 12th, constitution 11th and 12th, ethics 11th and 12th, physics, chemistry volume 1 volume 2 ரெண்டு சேர்த்து 11th and 12th, அதே போல் பயாலஜி. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 புத்தகங்களை தொகுத்து ஒரே புக்காக கொடுத்துருக்கேன். ஸோ மார்க்கெட்டில் இது வரைக்கும் யாரும் கொடுக்காத ஒரு விஷயம். கண்டிப்பாக சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் எக்ஸாம் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒவ்வொருவர் கையிலையும் இந்த புத்தகம் இருந்ததுன்னா நல்ல ஒரு மதிப்பெண் எடுக்க முடியும். இந்த புக்கில் நிறைய விஷயங்கள், புது புது ஜிகே கொஷின்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ எஸ்ஐயில் கேட்கக்கூடிய வினாக்கள் அப்படியே டிட்டோவாக அப்படியே கேட்பாங்க. ஆகையால் இந்த ஒரு புக்கை படிப்பதன் மூலமாக நீங்கள் SI எக்ஸாமினேஷனில் நல்ல ஒரு மதிப்பெண் எடுத்து மெரிட் கேண்டிடேட்டாக சக்ஸஸ் பண்ண முடியும். புக்கோட விலை வந்து 550, கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. ஸோ தேவைப்படக்கூடிய மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் எண் இருக்குது. உங்களோட டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நாங்கள் புக்கை வந்து சென்ட் பண்ணிடுவோம். சரிங்களா? ஸோ புக்கு வந்து ஏப்ரல் 25க்கு மேலே மார்க்கெட்டில் கிடைக்கும். ஏன்னா பிரிண்டிங் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு அப்டேட் தான் இந்த வீடியோ. சரிங்களா? ஸோ க்ளீனாக நீங்கள் முழுசாக அந்த சாம்பிள் பேஜஸ் எல்லாம் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வாங்கி பயன்படுத்த முயற்சி பண்ணுங்கள். All the best, good luck.